என் தமிழ் நண்பர்களா, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு ஒரு முளங்காட்டுக்குள்ள இருக்கேன். இந்த காடு வழி எனக்கு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் என்ன பாக்குறதுக்கு போகணும். அது ஆசையா இருந்து நான் வீட்டில இருந்து கிளம்பியிருக்கேன். அப்ப இன்ன என்ன வாட்டர் ஃபால்ஸ், எந்த ஊரு, என்னெல்லாம் நான் சொ- பின்னாடி சொல்றேன். அங்க பாருங்க, நான் இங்க டேஞ்சரான இடம் என்ன, அதனால தூரம் இருந்துதான் எங்களுக்கு பார்க்க முடியும். அங்க கொஞ்ச தூரம் போய் நான் காமிக்கிறேன்னா, இங்க இருந்து இப்ப கொஞ்சம் விஷுவல் நீங்க பாருங்க எப்படி இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த போர்டு பாத்தீங்களா? அது அபகட டேஞ்சர் சோனு தான் அஹ், அப்படி வச்சிருக்கு. நல்ல ஒரு வாட்டர் ஃபால்ஸ் தான். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இது இந்த மாவட்டம் திருவனந்தபுரம் மாவட்டம் தானே. அப்ப என்ன சொல்றது, அஹ் இந்த வாட்டர் ஃபால்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. மறுபடியும் நான் சொல்றேன், அவ்வளவு நல்லா இருக்கு, சூப்பரான இடம். என்ன நீங்க வாங்க. நாங்க ட்ரி- அஹ் திருவனந்தபுரம் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து இங்க வர்றதுக்கு இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தான் இருக்கு. புரியுதா? ஆட்டமா தேரோட்டமா ரோட்டமா கதிராட்டமா ரொம்ப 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 ஹோய். என் தமிழ் நண்பர்களா, நான் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது இருக்கு. இனி என்ன சொல்றது, லேட் ஆகி போனா அவங்க வீட்டுல ஏத்த மாட்டாங்க. எப்படி இருக்கு இங்க எல்லாம் இருக்கிற காட்சி? அப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. நான் அ- அடுத்து உங்களோட சந்திக்கும் வரை எல்லாருக்கும் டாடா, பை பை, வணக்கம். என்ன வணக்கம்.